திருச்சிற்றம்பலம். கல்லான் நிழல் மேவிக் காமுறு சீர் நால்வர்க்கு அன்று எல்லா அரண் உரையும் இன்னருளால் சொல்லினான். நல்லார் தொழுதேத்தும் நாலூர் மயானத்தை சொல்லாதவரெல்லாம் செல்லாதார் தொன்னெறிக்கே. தேவாரம் இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: கல் ஆலமர நிழலில் எழுந்தருளியிருந்து விரும்பி வந்த புகழ் உடையவராகிய சனகாதி நால்வர்களுக்கு அன்று எல்லா அறவுரைகளையும் இன்னருளால் சொன்னவனாய் எழுந்தருளிய நல்லவர் தொழுதேத்தும் நாலூர் மயானத்து இறைவன் அவருடைய புகழைச் சொல்லாதவர் சைவ நெறிக்கண் செல்லாதவராவர். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.